வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 10 நாள் 24 புதன்கிழமை ஆகஸ்ட் 6 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
நல்லோர் வட்டத்தின் பிரமுகர்கள் துறைக்கு பொறுப்பேற்கிறார் செல்வி சங்கீதா. நல்லூர் வட்டத்தின் 86வது துறை பிரமுகர்கள் துறை. இந்த துறையில் சமூகத்தில் செல்வாக்குமிக்க கல்வியாளர்கள், விஞ்ஞானிகள், தொழிலதிபர்கள், பெரு வியாபாரிகள், அரசு அதிகாரிகள், பல்வேறு துறை நிபுணர்கள் இடம்பெற்று வருகிறார்கள். இவர்களை ஒருங்கிணைப்பதும், இவர்களை லட்சிய சமுதாய கட்டமைப்பில் சரியாக பயன்படுத்துவதும், புதியவர்களை அறிமுகப்படுத்துவதும் இத்துறை பொறுப்பாளரின் பணி. அக்டோபர் 15 கலாம் ஆண்டு 6 புத்தாண்டு விழா மதுரையில் நடைபெற ஏற்பாடுகள் தொடங்கிய சமயத்தில் செல்வி சங்கீதா பிரமுகர்கள் துறைக்கு பொறுப்பேற்றிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது என்று நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்ட செல்வி சங்கீதா பெங்களூரில் யோகா ஆசிரியராக பணி செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
சிறப்பான வார கூடுதல் காஞ்சிபுரத்தில். தமிழகத்தில் நல்லோர் வட்டம் வலுவான கட்டமைப்பை கொண்டிருப்பதற்கும் ஆயிரக்கணக்கானோர் நல்லோர் வட்டத்தில் இணைந்திருப்பதற்கும் நாள்தோறும் புதிது புதிதாக நபர்கள் இணைந்து வருவதற்கும் 25 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வரும் நேரடி வார கூடுதலே காரணமாகும். 2000ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை 18 ஆண்டுகள் ஒரே ஒரு வார கூடுதல் தான் நடைபெற்று வந்தது. அது இன்று மாவட்ட வாரியாக, துறை வாரியாக என்று நூற்றுக்கணக்கில் நடைபெற்று வருவதோடு பல அமைப்புகளும் இதை பின்பற்றி அதனால் சிறப்பாக செயல்பட முடிவதாக கூறி வருகின்றன. இதோ காஞ்சிபுரத்தில் ஆகஸ்ட் 5 செவ்வாய்க்கிழமை காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் அவரது இல்லத்தில் நடைபெற்ற வார கூடுதல் உங்களுக்காக.
11 துறையை அப்படி டிவைட் பண்ணி 100 ஆக்கி வச்சிருக்கோம். அந்த 100ல ஒவ்வொரு பொறுப்பாளரை நியமிச்சிருக்கோம். அதில் குறிப்பாக காஞ்சிபுரத்தில் நம்ம வந்து 100 துறையை பலப்படுத்துகிறோம்.
அறிவின் அறிவின் ஒரு நிகழ்ச்சி இருக்கு. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை பேச்சு பயிலரங்கம் இருக்கு. அதை வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நம்ம வந்து குழந்தைங்களை வச்சு லீவு நாள்ல நம்ம பண்ணுவோம். அது அப்போ நடத்தும் போது அந்த குழந்தைங்களையே யாரையாச்சும் இப்போ நம்ம பார்த்துருப்போம் பட்டிமன்றங்கள்ல, இல்லைன்னா ஒரு நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்குறவங்க அந்த நிகழ்ச்சியில வந்து ஜட்ஜா வந்து உட்காருவாங்க.
சில மாற்றங்களை கிடைச்சாலோ இல்லை மாற்றத்தை தேடி நம்ம நகர்ந்தாலோ பெரிய விஷயம். உண்மையிலேயே வந்து அதற்கான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு பாசிட்டிவ் வாய்ப்பு கொடுத்துருக்குறீங்க. நல்ல விஷயங்களை நோக்கி நகர்றதை வந்து எப்பயுமே ஒரு ஸ்டேஜ்லேருந்து ஒரு ஸ்டேஜுக்கு மாறும்போது சந்தோஷம் மட்டும்தான் நடக்கும். சில நேரங்கள் இப்படி நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், அப்படி நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு பல நேரங்களில் நம்ம குழப்பிக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொரு மாற்றமும் ஒரு அர்த்தத்தோடு தான் நடந்திருக்கும். இப்போ நாங்கள் வரும்போது கூட என்னடா இது, எந்த மாதிரியான விஷயம், எந்த மாதிரியான ஒரு செயல், எதுக்குன்னு தெரில. ஜஸ்ட் அவங்க கூப்பிட்டாங்க, சார் நீங்கள் கொஞ்சம் வந்தால் நல்லாயிருக்கும். என்ன ரீசனு? கூப்பிட்ட ஆள் கொஞ்சம் நல்ல மரியாதையான ஆளுன்றதால நாங்கள் வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எதை பற்றி நாங்கள் யோசிக்கல. இவரும் நானும் பேசிகிட்டே இருக்கோம். வந்துட்டோம் சார், 6:25க்கு வந்துட்டோம். வந்துட்டு என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு டீ கடை தான் டீ குடிச்சிட்டு தான் கதை பேசிட்டு இருந்தோம். ஜஸ்ட் சும்மா டீ குடிச்சிக்கிட்டு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, இருங்க நம்ம என்னன்னு தெரியல, ஒரு வேளை அங்கே ஒன்றா சேர்ந்துருக்க மாட்டாங்க, கூட்டம் வந்திருக்காது, இல்லை அவங்க வந்துட்டு நாம போய் அங்கே சும்மா உட்காந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் வேறு ஏதாவது பேசிகிட்டு இருக்க போகிறோம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருந்தது. சரி, அந்த மாதிரிலாம் இல்லாமல் உண்மையிலே அர்த்தமுள்ள ஒரு பொழுதாக இது கழிஞ்சதுல ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது, எங்கள் சந்தோஷம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மாணவர்கள் தான். இங்கே பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச முகங்கள் நிறைய இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த பொண்ணு மட்டும் தான் எனக்கு தெரியாதுன்னு வச்சுங்களேன். பார்க்கும்போது மொத்தம் 3 பேர் எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஆளுங்க. அதுலேயே ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் யாரோட ட்ராவல் பண்ணணும் அவங்களோட ட்ராவல் பண்ணது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். முக்கியமான விஷயம், இதை அடுத்த தளத்துக்கு கொண்டு போகிறதுக்கு எங்களால் முடிஞ்ச சில விஷயங்களை செய்ய போகிறோம் அப்படின்றதுல இன்னும் கொஞ்சம் சந்தோஷம். வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் சொல்லிக்கிற மகிழ்ச்சி.
லட்சிய பேராசிரியர் துறைக்கு பொறுப்பேற்கிறார் உதவி பேராசிரியர் இளங்கோ. சென்னை அருகே பொன்னேரி LN அரசினர் கல்லூரியில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வரும் டாக்டர் கே இளங்கோ நல்லோர் வட்டத்தின் 21வது துறையான லட்சிய பேராசிரியர் துறைக்கு மாநில பொறுப்பை ஏற்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், நாளை ஆகஸ்ட் 7 வியாழன் மாலை 7:30 மணிக்கு நடைபெறும் லட்சிய பேராசிரியர்கள் இணைய வழி வார கூடுதலில் அறிமுகப்படுத்தப்படுவார் என்றும் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். திருச்சி ஏழாம் சுவை உணவக உரிமையாளருக்கு நல்லோர் வட்டம் அறிமுகம். நல்லோர் வட்டத்தின் வாழ்வியல் கள பொறுப்பாளர் கோவர்தன் வாய்ப்பு கிடைத்த அத்தனை நபர்களுக்கும் நல்லோர் வட்டத்தை அறிமுகம் செய்து வருவது அவரது வழக்கம். திருச்சியில் ஏழாம் சுவை உணவகத்திற்கு சென்றிருந்த போது அந்த உணவகத்தின் உரிமையாளரிடம் தம்மை அறிமுகம் செய்து கொண்டு நல்லோர் வட்டத்தையும் அறிமுகம் செய்துள்ளார். அப்போது அவரிடம் கோவர்தன் அது என்ன ஏழாவது சுவை என்று கேட்டபோது உணவக உரிமையாளர் சொன்ன பதில் உபசரிப்பு. உண்மைதான், அருஞ்சுவை உணவு அளித்தாலும் உபசரிப்பு சரியாக இருந்தால்தான் ஆறு சுவையுமே சுவையாக இருக்கும். அது சரி, அது என்ன ஆறு சுவை? இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, கார்ப்பு மற்றும் துவர்ப்பு. துளசி பாலுவை அறிமுகப்படுத்தும் புதுக்கோட்டை விஸ்வநாதன். தமிழக ஆளுமைகள் வாட்ஸ்அப் குழுவில் உள்ள திரு விஸ்வநாதன் அவர்கள் நாள்தோறும் ஒரு புத்தகம் படித்து விமர்சனம் எழுதி புத்தக வாசிப்பை ஊக்கப்படுத்தி வருகிறார். அவர் இன்று விமர்சனம் செய்து அறிமுகப்படுத்தும் புத்தகம் அர்த்தமுள்ள துளசி. அரச மரம், மூங்கில் மரம், துளசி செடி இவை மூன்றும் 24 மணி நேரமும் ஆக்சிஜன் மற்றும் ஓசோனை தரும் தாவரம்.
ஏன் துளசி வளர்ப்பு? 24 மணி நேரம் ஆக்சிஜன் தரும் அரச மரம் வளர அதன் வேர் பரவ 1 ஏக்கர் நிலம் வேண்டும். அரச மரம் நன்கு வளர்ந்து முழு ஆக்சிஜனை தர 10 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டும். மூங்கில் மரம் நன்கு வளர்ந்து ஆக்சிஜன் தர 2 ஆண்டுகள் ஆகும். துளசி செடியோ விதை போட்டதிலிருந்து 4 மாதங்களில் முழு ஆக்சிஜன் பலனை தரும். 4 துளசியை தினமும் உண்டு வந்தால் எந்த வியாதியும் நம்மை அண்டாது என்று நம் முன்னோர்கள் கண்ட உண்மை. எனது நண்பர் மருத்துவர் எட்வின் சொல்வார், தினமும் 5 துளசி இலையை சாப்பிடுங்கள் என்று. துளசியின் பெருமையை பேசும் 36 கையடக்க நூல் கே. பாலசுப்ரமணி எழுதியிருக்கும் துளசி வழி ஆரோக்கிய வாழ்க்கை. இது துளசியின் பெருமையை மட்டுமல்லாமல் காற்று மாசுபாடு, அதை போக்குவதற்கான வழிமுறைகள், மரம் வளர்ப்பதன் அவசியம், வளர்க்க வேண்டிய மரங்கள் என்று யாவற்றையும் பற்றியும் பேசுகிறது. மேற்கண்டவற்றை 36 பக்கத்தில் ரத்தின சுருக்கமாக எழுதியிருக்கிறார் ஆசிரியர். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வாசிக்க வேண்டிய நூல் துளசி பப்ளிகேஷன்ஸ், திருச்சி. 9843274012. விலை ரூபாய் 12 என்று பதிவு செய்துள்ளார் திரு விஸ்வநாதன்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.